Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு வந்துட்டு எண்ணெய் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு உளுந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கடலப்பருப்பு, வேர்க்கடலை சிம்மிலே வச்சுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. கருவை விட்டுறாதீங்க, அதனால் சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு 2 காஞ்ச மிளகா வந்துட்டு 3 போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ அதையும் வந்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு வந்துட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கிட்ட பிறகு இப்போ வந்துட்டு தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் கூடவே ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். இது வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் பால் வந்து கொஞ்சம் போது எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து தேங்காய் பால் எடுத்து செய்யக்குள்ள சாப்பாடு வந்துட்டு நல்லா ஒரு சில பேர் வந்துட்டு வறட்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்யக்குள்ள ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பாடு. இது வந்துட்டு வயிற்று புண்ணு ஆற்றும், முடி கொட்டுற பிரச்சனை வந்துட்டு இருக்காது. வாரத்துக்கு வந்து ஒரு 2 டைம் தேங்காய் சாதம் சாப்பிட்டோம்னா அந்த முடி கொட்டுற பிரச்சனை கூட இருக்காது. வயிற்றுல புண்ணு இருந்தால் கூட ஆற்றிடும். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு முறை வந்து செஞ்சு பாருங்கள். தேங்காய் பால் வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்பவே நல்லது, குளிர்ச்சி வேறு. தேங்காய் பால் ஊற்றுனா திரி திரியாக ஆகிடலாம் நினைக்காதீங்க, ஒன்றுமே ஆகாது. பாருங்கள், நல்லா கரெக்டாக நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் பாலும் சுண்டி வர வரை நல்லா வணக்கி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான சாதம் போட்டு கிண்டிக்கலாம். அதுக்கு எவ்வளோ சாப்பாடு வேணுமோ அவ்வளோ மட்டும் போட்டுக்கோங்க. ஜாஸ்தி போட்டிங்கனாலும் டேஸ்ட்டு போயிடும். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தேங்காய் கூட நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்துருக்கோம். இப்போ சாதம் போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு சாப்பாடில் வந்து நான் உப்பு போட்டு வடிக்க மாட்டேன். இப்போ இதை வந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் எடுத்து இந்த மாதிரி செய்யக்குள்ளே சாப்பாடு நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு முறை அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
மிளகாயும் வந்துட்டு நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு வந்துட்டு மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு கொத்தமல்லி தழை வந்து தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, தேங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு துவையல் வந்து செய்யலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ வந்துட்டு துவையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவுக்கு வந்துட்டு எண்ணெய் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு. சிம்மிலே வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா 3 காஞ்ச பச்சை மிளகா, காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த துவையல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பூண்டு வந்துட்டு ஒரு 5 பல் பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. அதையும் வந்து சேர்த்துக்கலாம். மிளகு வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு புதினாவும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ இதை வந்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த துவையல் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் சாதத்துக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ தேங்காய் வந்துட்டு ஒரு சின்ன கீரை எடுத்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நான் தேங்காய் வந்துட்டு அதிகமாக சேர்க்க மாட்டேன். இப்போ மஞ்சள் பொடி வந்துட்டு கொஞ்சம் போதும் சேர்த்துக்கலாம்.
புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்துட்டு புளி வந்து எடுத்துக்கோங்க. ரொம்பவும் புளி போட்டுறாதீங்க, ரொம்ப புளிப்பு கொடுத்துரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு வந்துட்டு தேவையான அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்பவும் நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி வந்துட்டு பொற பொறப்பாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்துட்டு ரசத்துக்கு சாம்பாருக்கு தொட்டுன்னு சாப்பிடவே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஜுரம் அடித்த வாய்ங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த துவையல் வந்துட்டு ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இந்த தேங்காய் சாதத்தை கூட இந்த துவையல் வச்சு சாப்பிடக்குள்ள ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.